ஆடி மாத ஆரம்பத்தில் கடக ராசியில் சூரிய பகவான் இருக்கார் அப்படிங்கிறத விட அதே சூரிய பகவானோடு புதன் பகவானும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் தன்னுடைய புத்தகத்தின் மீது மதிப்பு அல்லது கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் முழுவதுமே இருந்துகிட்டு இருக்கும். படிப்பின் மீது கவனம் இல்லாமல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட அந்த படிப்பின் மீது பிடிப்பு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு அதாவது தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தால் கூட, அதே லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தால் கூட, தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அவ்வப்பொழுது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப தன அல்லது பணம் அல்லது விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, ஒரு சில வீடுகளில் பஞ்சாயத்து பேசக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி கௌரவமான வாய்ப்புகளும் கலக்கம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய இணக்கமான மாதமாக ஆடி மாதம் மேசராசிக்கு அமையும்.